வணக்கம் பேரன்பின் உறவுகளுக்கு. நான் விந்தை பாரதி, பாடகன், பாடலாசிரியர். போன வீடியோவில் தெருநாய்களுக்கு சப்போர்ட் பண்ணி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நாம் வந்து யாரை கேள்வி கேட்கணும், தெருநாய்கள் அதிகமானதுக்கு யார் காரணம், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு யார் பொறுப்பேற்கணும், அதையெல்லாம் விட்டுட்டு தெருநாய்கள் மீது கரிசனம் காட்டுகிற இல்லை சாப்பாடு போடுற அவங்க மேலே ஏன் பாயிருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் போட்ட வீடியோவுக்கு கருத்துக்களும் சரி, லைக் அண்ட் வந்து பார்த்தவங்களும் சரி அதிகமாக இருந்தாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் நம்ம மனசில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையோட ஒரு விஷயத்தை சொன்னோம். அதை உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. நாம் பேசுகிறதுல இருக்கக்கூடிய நியாயத்தை வந்து கண்டிப்பாக அங்கீகரித்தாங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த நீயா நானா நிகழ்ச்சியில் கோபிநாத் செய்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். கோபிநாத் எல்லாத்தையும் கேட்க தவறுறாரு, எல்லா சமூக விஷயங்களையும் வந்து ஏன் எடுத்து பேச மாட்டேன்றாரு. ஸோ வந்து பல போலி போராளிகள் போல கோபிநாத் இருக்கிறார் அப்படின்றதையும் நம்ம வெட்ட வெளிச்சமாக்கி போன வீடியோவில் பேசியிருந்தோம். அதுக்கு உள்ளபடியே நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அந்த கமெண்ட்டில் உள்ளே போயிட்டு தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்ல முடியல, அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவில் முதற்கண் வந்து எல்லோருக்குமே அந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணதற்கான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு வீடியோ போட்டிருந்தேன். அது தெருநாய்களின் கண்ணீர் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை நான் கொடுத்துருந்தேன். விஷுவலாக காட்சிகளோடு அந்த பாடல் வந்து எல்லோருடைய பார்வைக்கும் போயிருக்கு. நிறைய பேர் வந்து அந்த பாடலினுடைய உள்ளர்த்தத்தை உணர்ந்து கொண்டு அந்த நிகழ்வை உள்வாங்கி கொண்டு பலருமே கருத்து தெரிவிச்சிருந்தீங்க. ரொம்ப நன்றி. ஸோ நான் போட்ட அந்த ரெண்டு வீடியோனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க அந்த லிங்கை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்றதையும் நான் கேட்டுக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு துக்ககரமான நிகழ்வு, அந்த நிகழ்வை ஒட்டி ஒரு சர்ச்சை, அது வந்து சமூக வலைதளங்களில் பெரிய அளவு விவாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே எதிர் எதிர் திசையில் நின்றுன்னு விவாதிப்பாங்க, அதெல்லாம் ஓகே. இப்போ நாமுமே அதுக்கு தான் வந்திருக்கோம். நாம் நம்ம கருத்தை சொல்லி ஆகணும் இல்லையா? முன்பாக மறைந்த நகைச்சுவை நடிகர், பலகுரல் கலைஞர் ரோபோ சங்கர் அவருடைய மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய மறைவை ஒட்டி வந்த ஒரு சர்ச்சை தான் இது. ஒரு நல்ல கலைஞர், உண்மையிலே நான் சார்ந்திருக்கக்கூடிய இந்த மேடை மெல்லிசைத்துறை வாயிலாகத்தான் அவர் அறிமுகமானார். 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மேடை கச்சேரிகளில் தான் ரூப வேஷம் தரிச்சார். அது மாதிரி பல கலைஞர்கள் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அவர் வந்து ஒரு தனித்தன்மையோடு அவருடைய திறமையை காட்டி அதுக்கப்புறமா சின்ன திரைக்கு போய் அதுக்கப்புறம் பெரிய திரையில் பல உச்ச நடிகர்களோடலாம் இணைந்து நடித்து நல்லா வளர்ந்துக்கிட்டே வந்தார்.
தனிப்பட்ட அவருடைய பழக்க வழக்கத்தால் இவ்வளோ சிறிய வயதிலே அவர் வந்து இறக்கக்கூடிய ஒரு ஒரு துர்நிலை ஏற்பட்டு விட்டது அப்படின்னு நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது, பேரதிர்ச்சி கொடுக்குது, நமக்கு ஒரு படிப்பினையும் கொடுக்குது. ஓகே, அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம், அந்த குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம், அவருடைய மறைவுக்கு வேதனையை பகிர்ந்து கொள்கிறோம். இப்போ அதை ஒட்டி என்ன பிரச்சனை அப்படின்னா, அவருடைய மறைவு, அவருடைய இறுதி ஊர்வலத்தில் ரோபோ சங்கருடைய மனைவி பிரியங்கா வந்து குத்தாட்டம் போட்டாங்க. என்னங்க இது, புருஷங்காரன் செத்து போயிருக்கிறான், கொஞ்சம் கூட வந்து ஒரு நாகரிகமே இல்லாமல் ரோட்டில் குடும்பமே தண்ணி அடிச்சுருக்கும் போல், தண்ணி அடிச்சுட்டு ஆடுதுங்க போல் அப்படின்ற மாதிரி என்னென்ன வருதோ வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து சொல்லி கமெண்ட். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், பிரியங்கா அவர்கள் வந்து எவ்வளோ மனம் உடைந்திருப்பாங்க. ஏற்கனவே வந்து அவருக்கு வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தது, அவர் ஒன்றுமே பிழைக்க மாட்டார் என்ற மாதிரியான ஒரு நிலைமை. அவர் வந்து எப்படி ஒரு பாடி பில்டிங்லாம் பண்ணி ஒரு கட்டுறுதியான வந்து ஒரு உடல்வாகு கொண்டவர். அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டு பாதியாகிட்டு முகம்லாம் எப்படி மாறி போச்சு, அவ்வளோதான்டா ரோபோ சங்கர் அப்படின்லாம் நினைக்கிற அளவு அவருடைய முகம் இருந்தது. அப்புறம் மறுபடியும் தேறி வர்றார். அவருடைய மனைவி எவ்வளோ பார்த்து நின்றுருப்பாங்க, நிறைய பேட்டிகளில் அவங்க சொல்லியிருக்காங்க அதை பற்றி. அப்புறம் வந்து மறுபடியும் தேறி வராரு. மீண்டுமே வந்து அவர் அந்த பழக்கத்தை ஏற்படுத்திகிட்டு இருப்பார் அப்படின்னு தான் நம்மளால் இது கணிக்கப்படுது. அதுக்கப்புறம் அவர் இறந்துடுறாரு வச்சுங்க. ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த குடும்பத்தில், அவர் மீதான அக்கறையில், பாசத்தில். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்னென்ன மாதிரியான புரிதல் இருந்ததுன்னு யாருக்காவது தெரியுமா? அவர் கேட்டிருக்கலாம், நான் செத்ததுக்கப்புறமா நீ வந்து என்னை வந்து நடனமாடியே என்னை வழி அனுப்பணும், அவர் கேட்டிருக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க காதல் திருமணம் புரிந்து கொண்டவர்கள், அவங்களுமே வந்து ஒரு நடனமாடக்கூடிய ஒரு கலைஞராக தான் இருந்தாங்க. அதில் தான் அவங்க ரெண்டு பேருமே காதல் வந்தது, திருமணம் செய்துக்கிட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஒரு கணவனுடைய மறைவுக்கு அவங்க வந்து குத்தாட்டம் போட்டாங்கன்றது அவங்க தனிப்பட்ட விஷயம். அவங்களுடைய கணவருடைய விருப்பமாக அது இருந்திருக்கலாம். இல்லை அவங்களுடைய மனசு வந்து பாதிக்கப்படும் போது அந்த அந்த அவங்களுடைய சோகத்தை இந்த மாதிரி அந்த அஞ்சலியை வந்து செலுத்துறதுக்காக அவங்க அதை பண்ணியிருக்கலாம். இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்து அவங்கள கொச்சா பேசுறது, அந்த குடும்பத்தையே பேசுறது. ஒருத்தர் இறந்து போயிருக்காரு, இறந்ததுக்கப்புறமா வந்து ஒரு வன்மத்தோட அவங்கள விமர்சிக்கிறதுன்றது எந்த விதமான நாகரிகம் அப்படின்னே தெரியல. நம்ம தமிழர் பண்பாடு என்ன? யாருன்னா இறந்துட்டாங்கன்னா நாம் எல்லாருமே அதில் வந்து கொண்டாட்டமாக இந்த சுடுகாடு வரைக்கும், அந்த இடுகாடு வரைக்குமே நாம் நடனமாடி அந்த சடலத்தை கொண்டு போயிட்டு மரியாதையோடு, இறுதி மரியாதையோடு அதை செலுத்தி அஞ்சலி செலுத்துதுன்றது அது தமிழருடைய மரபு. அது எந்த சாதி ஆகட்டுங்க, ஒரு இறப்பு நேர்ந்ததுன்னா அவங்கள வந்து ஆட்டப்பாட்டத்தோடு கொண்டு போய் சேர்க்கறதுன்றது நம்ம மரபு, நம்ம பண்பாடு. அது செய்கிறாங்க. அது மற்றவங்க செய்கிறாங்கன்னும் போது கட்டின மனைவியே வந்து அவங்களுடைய ஆதங்கத்தை, அவங்களுடைய அந்த ஆற்றாமையை, அவங்களுடைய வருத்தத்தை, சோகத்தை அவங்க பதிவு பண்ணுறாங்க. அதில் என்ன தப்பு இருக்குது? அதை வந்து எவ்வளோ கொச்சையாக பேச முடியுமோ அவ்வளோ கொச்சையாக பேசி கிளாஸ் எடுக்கிறானுங்க எங்கள் சமூக வலைதளங்களில் பலருமே. இன்றைக்கி பாருங்கள், கணவன் மறைந்ததற்கு பிறகாகவும் பல பெண்கள் வந்து பூவும் பொட்டு வச்சுருக்காங்க. நிச்சயமாகவே அவர்களுக்குள்ளான அந்த உரையாடலில் அவர் சொல்லியிருப்பார், நான் இறந்ததுக்கு அப்புறமாவும் நீ இந்த பூவும் பொட்டு வைக்கணும்னு கேட்டிருப்பார். இந்த சமூகத்தில் பல மாற்றங்கள் நிகழும்போது இதையெல்லாமே நாம் வந்து ஒரு புரிதலோட பகுத்தாய்ந்து ஏற்றுக்கொள்ளணும். அதை பரிகாசம் செய்யுதுன்றதுக்கான உரிமை நமக்கு யார் கொடுத்தது? அவரவர்களுடைய வாழ்க்கையில் அவங்கவுங்களுக்கு உண்டான புரிதலோடு இருக்கக்கூடிய அவங்களுடைய வெளிப்பாடு அது. இதில் வந்து எப்படி அவங்க வந்து அவங்களுக்கு அழகே வரல, நான் பார்த்தோம், நாங்கள் அவங்க வண்டியில் உட்காந்துருந்தாங்க, அவங்க அழுகே வரல, அவங்க மொபைலை கையில் பிடிச்சிட்டு கீழே விடமான்றாங்க, என்னடா இதெல்லாம் டேய் கமெண்ட் பண்ணின்னு உறைஞ்சி போயிடட்டா. அழுது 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 வத்தி போயிடும், கல் மாதிரி ஆகிடும். அது உங்களுக்கு நமக்கு நெருக்கமானவர்கள் இறந்து போனதுக்கு அப்புறமா ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு அழுகே வராது, அப்படியே கல் மாதிரி ஆகிடும், கனத்து போயிடும். இந்த புரிதலே இல்லாமல் அவங்க அழலை எல்லாத்தையுமே எடுத்து வந்து ஒரு அவர்களுடைய அந்த உணர்வுகளை கொச்சப்படுத்தி பேசுறது நமக்கு தெரியுமா? உள்ளே பூந்து பார்க்க முடியுமா அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்களா இல்லையான்னு? இது அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. அவங்க ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறதால அது எல்லாமே வந்து மக்கள் மத்தியில் காட்டப்படுது. அதற்கான விமர்சனத்தை வந்து நம்ம எந்தெந்த விஷயத்துக்கு வைக்கணும்னு இல்லையா? ஏதோ ஒரு மரணம் நிகழ்ந்துச்சு, ஏற்கனவே வந்து அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, எவ்வளோ பார்த்து இருந்திருப்பாங்க. 20-25 வருஷமாக குடும்பம் நடத்துகிறாங்க, கல்யாணம் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாங்க, பேரனுக்கு இப்போ காது குத்து வச்சுருக்காங்க, 20ஆம் தேதி காது குத்து வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்பாக ரோபோ சங்கர் இறந்துட்டார். அந்யோன்யமான புரிதலான அவங்களுடைய வாழ்க்கையில் நாம் என்ன தலையை நுழைச்சி பார்த்து அவங்க அழலை, அவங்க வந்து எப்படி வந்து புருஷன் செத்து போனதுக்கு ரோட்டில் குத்தாட்டம் போடலான்னா, ஏன் ஒரு நண்பனுக்காக ஒரு நண்பன் ஆடுறான்ல, ஒரு நண்பன் செத்தா ஒரு நண்பர்கள்லாம் சேர்ந்து குத்தாட்டம் போடுறதில்ல, சுடுகாடு வரைக்குமே டான்ஸ் ஆடிட்டு போகிறதில்ல, அவங்களுடைய வருத்தம் இல்லைன்னு அர்த்தமா? ஆ செத்துறான்டா அவன் அப்படின்னு ஜாலியாகிறாங்கன்னு எடுத்துக்கலாமா? அது நம்ம காலங்காலமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு மரபு. அந்த அடிப்படையிலேயே கணவனுக்காக மனைவி ஆடக்கூடாதுன்னு என்ன இருக்குதா? இப்போ சமீபத்தில் நம்ம டான்ஸர் ராபர்ட் மாஸ்டர் அவர்களுடைய தாயார் இறந்துட்டாங்க. இதே ராபர்ட் வந்து டான்ஸ் ஆடின்னு தான் போனார். அவர் ஒரு கலைஞர். அவங்க அம்மாவை வந்து அவர் நடனமாடி தன்னுடைய சோகத்தை வெளிப்படுத்தி அவங்க அம்மாவுக்காக அதை அஞ்சலியாக செலுத்தி நடனமாடி போனார்.
இப்போ சமீபமாக பவதாரணி அவங்க இறந்துட்டாங்க. இளையராஜா அவர்களுடைய மகள் இறந்துட்டாங்க. அவங்களுடைய மறைவில் கூட அவங்களுடைய பாடல் பாடப்பட்டது. நானே ஒரு மேடை பாடகர் என்ற அடிப்படையில் என்னுடைய பெரியப்பா சாவுக்கும் சரி, என்னுடைய சித்தி சாவுக்கும் சரி, என்னுடைய அத்தையினுடைய மரணத்துக்கும் சரி, அவங்க சடனாக இருக்கும் போது நான் பாட்டு பாடியிருக்கேன். அன்பை சுமந்து சுமந்துன்ற பாடலை பாடியிருக்கேன். இது அவரவர்களுடைய கலை சார்ந்து கொடுக்கக்கூடிய மரியாதை, அஞ்சலி. அதை இவங்க தான் கொடுக்கணும், அவங்க தான் கொடுக்கணும்னு நம்ம என்ன தரம் பிரித்து பார்க்கறது, அதில் ஒரு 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 குறை கண்டுபிடிக்கிறது, அதில் ஒரு கொச்சையாக பேசுறது, இல்லை என்ன ஒரு வன்மம் இது? ஒரு மரண நிகழ்வு நடந்திருக்கிற ஒரு இடத்துல அங்கே வந்து ஒரு கருத்து சொல்கிற பேர் வழின்னு நான் பேர் சொல்ல விரும்பலைங்க. இல்லை, எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. நான் பேர் சொல்ல விரும்பலை. ரொம்ப முற்போக்காக பேசக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் கூட சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இது தவறு, இது எப்படி பண்ணலான்ற மாதிரி தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணியிருக்காங்க அவங்க பிரியங்காவை, ரோபோசங்கர் அவங்களுடைய மனைவியை. இவங்களாம் வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. அவங்களுடைய குணாதிசயத்தினுடைய ஆழத்தை வந்து அலசி பார்க்குறாங்களாமா. என்ன இது? அது அவங்களுடைய உரிமை, அது அவங்களுடைய, அவங்க எப்படி அவங்களுடைய சோகத்தை வெளிப்படுத்தணுன்றது அவங்களுடைய நிலைப்பாடு. அது அதை செய்யறதை வந்து இப்படி ஒரு கொச்சைத்தனமாக பேசிக்கொண்டிருப்பதைத்தான் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப உள்ளபடியே வருத்தத்தை தருகிறது. இப்போ நான் கூட இது பற்றி என்ன வீடியோ போடணுமா அப்படின்னு கூட யோசித்தேன். ரோபோ சங்கருக்கு வந்து நம்ம வேறு ஏதாவது ஒரு வீடியோ போடும்போது, கண்டென்ட்டில் வீடியோ போடும்போது அவருக்கு இரங்கலை மட்டும் தெரிவிச்சுக்கலாம் அப்படின்ற நிலைப்பாடில் தான் இருந்தேன். ஆனால் நான் பார்க்குறேங்க, அப்படி ஒரு வன்மத்தோட என்னமோ இந்த நாட்டில் எவ்வளோ பிரச்சனை ஓடுது, அதற்கான எதிர்வினைகளை எதுவுமே ஆற்றாமல். ஓகே, இந்த அளவு இந்த விஷயத்தில் நம்ம கருத்தை பதிவு பண்ணிட்டோம். அந்த மறைவு, அந்த துக்கம் என்பது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அது கூட பழகுனவங்களுக்கு தெரியும், கூட வாழ்ந்தவங்களுக்கு தெரியும். அவங்க எப்படி அவங்களுடைய துக்கத்தை வெளிப்படுத்தணுன்றது அவங்களுடைய உரிமை. அதில் வந்து சில குறைகளை கண்டுபிடித்து பேசுவது என்பதெல்லாம் வந்து ஒரு அறிவியலித்தனம், நாகரிகமற்ற செயல் அப்படின்றத மட்டும் பதிவு பண்ணிக்கிறோம். நன்றி. மீண்டுமே வேறு காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம்.